Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கண் பார்த்து, காது பார்த்து, மூக்கு பார்த்து, முகத்தின் நிறம் பார்த்து, நகத்தின் நிறம் பார்த்தும் நோயை கண்டுபிடிப்பார்கள். சித்த வைத்தியத்தில் கண் பார்த்து, காது பார்த்து, மூக்கு பார்த்து, முகத்தின் நிறம் பார்த்து, நகத்தின் நிறம் பார்த்தும் நோயை கண்டுபிடிப்பார்கள். இந்த ஹீமோகுளோபின் ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்கப்பா. இந்த ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்குது அப்படின்னு ரத்தத்தை கொடுத்து டெஸ்ட் பண்ணோமா? அது தேவையே இல்லை. இந்த நகம் இருக்குல்ல, இந்த நகத்தை வச்சு இப்படி அழுத்தினா தெரிஞ்சிடும். இந்த நகம் வந்து முழுசாக இப்படி அழுத்தும் போது வெள்ளையாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஹீமோகுளோபின் 8 தான் இருக்குது, இல்லை 7 தான் இருக்குது. எவ்வளோ அழுத்தினாலும் சிவப்பாக தான் இருக்குன்னா ஹீமோகுளோபின் 16 இருக்குது, 15 இருக்குது, 15 இருக்கணும் முக்கியமாக, புரியுதுங்களா? அதனால் நகமே வந்து பார்த்தால் இது இப்படி அழுத்தி பார்த்தா தெரிஞ்சிடும். இப்படி அழுத்தி பார்த்தா அது சிவப்பாக இருக்கணும். இப்படி சிவப்பாக இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த இடம் வெள்ளையாகி போச்சுன்னா ரத்த சோகை இருக்கிறதுன்ற அர்த்தம். அதே போல் ஒருவருக்கு மலச்சிக்கல் இருக்கிறது அல்லது இல்லை எப்படி கண்டுபிடிப்பது? அவரை கேட்கிறோம், மலம் ஒழுங்காக போகிறதா என்றால் அவர் போகிறது என்று சொல்லுவார், அசிங்கப்பட்டு கொண்டு பொய் சொல்லுவார். ஆனால் இந்த விரல்களை பார்த்தால் தெரிந்துவிடும். இந்த விரல்களில் இந்த இடம் இருக்கிறது அல்லவா, இந்த இடங்களில், இந்த இடங்களில், இந்த இடங்களில் கருப்பாக இருந்தால், இந்த இடம் மட்டும், இந்த இடம் மட்டும் கருப்பாக இருந்தால், இந்த இடம் மட்டும் கருப்பாக இருந்தால், இந்த நகத்துக்கு மேலே கருப்பு, இந்த இடத்துல கருப்பு, இந்த இடத்துல கருப்பு, மூணு இடத்துல மட்டும் கருப்பாக இருந்தால் அவருக்கு மலம் ஒழுங்காக போகவில்லை. இதை எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். இப்படி சித்த மருத்துவத்தில் மிக எளிமையான பரிசோதனைகள் இருக்கிறது. இது தமிழனுடைய அறிவியல். தெரிந்து கொள்ளுங்கள் தமிழர்களே.